வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப என்ன விஷயம் என்றதை பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை ரூபாவினுடைய பெறுமதியானது கடந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து ஒரு அதிகளவான வளர்ச்சியை காட்டியிருந்தது. அதுலயும் குறிப்பாக கடந்த மாதம் வந்து இந்த இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி அதிவேக வளர்ச்சியை காட்டியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி இருக்கிற சமயத்துல இந்த ஒரு அதிகரிப்பானது இந்த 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 ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில இலங்கை ரூபாவினுடைய பெறுமதியினுடைய அதிகரிப்பானது 24.2 வீதத்தால அதிகரித்திருக்கின்றது என்று சொல்லி மத்திய வங்கி வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த ஒரு சமயத்துல இந்த டொலரினுடைய பெறுமதி அல்லது இந்த இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி இப்படியே இருக்காது. இந்த ஆண்டின் இரண்டாவது அரை ஆண்டில இருந்து இந்த பெறுமதி வந்து தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொல்லி பொருளாதார நிபுணர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட 350 தாண்டியும் செல்லக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது 405 ரூபாயை தொட்டாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லியும் கூட குறிப்பிடப்படுகின்றது. அதாவது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டொலரினுடைய பெறுமதி குறைந்து இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி அதிகரித்ததற்கான ஒரு முக்கிய காரணமாக சொல்லக்கூடியது இதுவரைக்குமே இறக்குமதி தடைகள் வந்து நீக்கப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கடன்கள் இன்னமுமே திரும்பி செலுத்த ஆரம்பிக்கப்படவில்லை. ஆகவே இந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கின்ற பட்சத்துல, அதாவது இறக்குமதி தடைகள் வந்து நீக்கப்பட்டு கடன்கள் திருப்பி செலுத்துகின்ற பட்சத்துல மறுபடியுமாக இலங்கை ரூபா வந்து வீழ்ச்சியை சந்திக்கும் என்று சொல்லியும் குறிப்பிடப்படுகின்றது. தற்போதுள்ள நிலைமையின் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி அதிகரித்திருக்கிறதுக்கான முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது டொலர் வந்து நாட்டை விட்டு வெளியேறாமல் இருக்கிறது தான் முக்கியமான காரணம். அதாவது டொலர் வந்து கடன்களும் திருப்பி செலுத்தப்படவில்லை, அதே மாதிரி இறக்குமதி தடைகள் நீக்கப்படவில்லை என்கின்ற பட்சத்துல டொலர் நாட்டுக்குள்ளேயே இருக்குது. ஆகவே இந்த டொலர் வந்து நாட்டை விட்டு வெளியேறுகின்ற தேவைகள் அதிகமாக இருக்கிறதால அது வெளியேறுகின்ற பட்சத்துல வழமை போலவே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி வீழ்ச்சியை சந்திக்கும். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா இந்த டொலரை வந்து நாட்டுல சேமித்து வைத்து அல்லது அதை வெளியேறாமல் தடுத்து வைத்து இலங்கை ரூபாயினுடைய பெறுமதியை அதிகரிப்பது என்பது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி என்று சொல்ல முடியாது. மாறாக டொலரை சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து அதனூடாக இலங்கை ரூபாவினுடைய பெறுமதியை அதிகரிப்பதுதான் ஒரு பொருளாதார வளர்ச்சி நிலைமை என்று சொல்லி சொல்ல முடியும் என்று சொல்லி கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியங்க துனுசிங்க வந்து தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இவருடைய கருத்தாக இருந்தால் இன்னும் ஒரு கருத்து இருக்கின்றது. என்ன அப்படின்னா சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன் உதவியினால் தான் இந்த இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி அதிகரித்திருக்கின்றது என்று சொல்லி பொருளாதார ஆய்வு நிறுவனமான அட்வொகாட்டா அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் தனநாத் பெர்னாண்டோ வந்து தெரிவிச்சிருக்கிறார். சோ இப்படி வந்து ஒவ்வொருவருடைய கணிப்புகளும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா இந்த ஒரு இலங்கை ரூபாவினுடைய அதிகரிப்பு வந்து அதிகரித்துள்ளது என்று சொல்லி வெளிப்புறமாக எல்லாருமே சொன்னாலும் கூட மக்களினுடைய கருத்து கணிப்பை எடுத்து பார்க்கின்ற அளவிற்கு அது வந்து எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. அதாவது பொருட்களினுடைய விலை அதிகரிப்பு வந்து இன்னமுமே குறைக்கப்படாமல் தான் இருக்கின்றது என்ற மாதிரி தான் மக்களிடமிருந்து அவர்களினுடைய கருத்துகள் பெறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் சில அத்தியாவசிய பொருட்கள் வந்து இன்னமுமே பழைய விலைகளில் தான் விற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை ரூபாய் வலுப்பெற்றிருக்கின்ற சமயத்துல இந்த பொருளாதார நிலைமையும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது என்றுதான் ஒரு கூற்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது பொருட்களினுடைய விலையுமே குறைவடைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியான எந்த ஒரு மாற்றங்களுமே இல்லாமல் வெறுமனே இலங்கை ரூபாய் மட்டும் வலுப்பெற்றுக் கொண்டு வருகின்றது என்கின்ற பட்சத்துல இன்னும் ஒரு சில மாதங்கள் அல்லது எதிர்வருகின்ற மாதத்துல இருந்தும் கூட ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இலங்கை தள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்றால் 450 ரூபாய் வரைக்கும் கூட செல்லலாம் இந்த டாலரினுடைய பெறுமதி என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக பாத்தீங்கன்னா இந்த ஒரு கருத்து கணிப்புன்றது டாலரினுடைய பெறுமதி மீண்டுமாக அதிகரிக்கும், இலங்கை ரூபாய் மீண்டுமாக வீழ்ச்சியடையும் என்றதுதான் ஒட்டுமொத்த பொருளாதார நிபுணர்கள் மட்டுமின்றி சர்வதேசத்தினுடைய கணிப்பாகவும் இருக்கின்றது. அதுதான் உண்மையாகவும் நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய கணிப்பு என்னன்றதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இதுதான் இன்றைக்கு உங்களுக்காண்டி கொண்டு வந்த விஷயம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.